Kanyakumari மாவட்டம் குளச்சலுக்கு மிக அருகில் உள்ள வாணியக்குடியில் அரபிக்கடலை ஒட்டி அமைந்துள்ள புனித யாகப்பர் கெபியை பற்றி இந்த ஒரு நிமிட வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் வாணியக்குடியை ஒட்டிய கடற்கரையில் ஒதுங்கிய ஒரு சிலுவையை கொண்டு இந்த குருசடி அமைக்கப்பட்டது. நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அழகிய கெபி புனித யாகப்பருக்காக சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது. இந்த யாகப்பர் குருசடியில் ஆண்டுதோறும் திருநீற்று புதனுக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை திருவிழா கொண்டாடப்படுகிறது. அரபிக்கடலில் ஆர்ப்பரிக்கும் அலைகள் இந்த பாறையில் மோதும் அழகிய காட்சியையும் அதில் கம்பீரமாக அமைந்திருக்கும் இந்த யாகப்பர் குருசடியையும் நீங்கள் நேரடியாக பார்க்க விரும்பினால் எங்கிருந்து வந்தாலும் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலுக்கு வந்தால் அங்கிருந்து இந்த வாணியக்குடிக்கு பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை மினி பஸ் அல்லது ஷேர் ஆட்டோ வசதி உள்ளது. இந்த ஊரின் யாகப்பர் ஆலயத்தையும் இந்த அழகிய யாகப்பர் குருசடியையும் பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த பிளே பட்டனை தொட்டு அதில் இருக்கும் வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.